ஹாப்பி நியூ இயர் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நமக்கு கொடுத்த அனுபவங்களுக்கு நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு கொடுக்க போற அனுபவங்களுக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் நாம இதை பார்க்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய ராசி பலன் தாங்க நம்ம கண்ணுக்கு தெரியும். மேஷத்துக்கு நல்லது, ரிஷபத்துக்கு லாபம், மிதுனத்துக்கு சாந்தம், கடகத்துக்கு போட்டி, சிம்மத்துக்கு நட்பு, கன்னிக்கு ஆதரவு, துலாம்க்கு சலனம், விருச்சிகத்துக்கு கவனம், தனுசுக்கு உதவி, மகரத்துக்கு தேர்ச்சி, கும்பத்துக்கு புகழ், மீனத்துக்கு நன்மை. இதை சொல்லதான் நான் இந்த பதிவை போட்டேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. இதுலயும் மருத்துவ குறிப்புகள் தான் நான் சொல்ல போறேன்.
இந்த பதிவுல வந்து உங்களுக்கு நான் தினசரி தேதி தாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குறிப்புகள் போட்டிருப்பாங்க. அதை பார்க்கும்போது சில இதெல்லாம் அடடா என்னடா இப்படி போட்டிருக்காங்க, இதை செய்யும் பொழுது மக்களுக்கு பிரச்சனை வருமே அப்படின்னு நம்ம நினைப்போம். சில குறிப்புகள் வந்து நல்லா இருக்கும். ஒரு சித்த மருத்துவரா அந்த குறிப்பு எந்த வகையில உங்களுக்கு நல்லது செய்யும், இதை யார் யாரெல்லாம் செய்யலாம், யார் யாரெல்லாம் செய்யக்கூடாது, உண்மையிலேயே இது நல்லதா கெட்டதா, சரியா தவறா அப்படிங்கிறத தான் தினமும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை பாருங்க.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் தேதிங்க, ஜனவரி முதல் தேதியில பாத்தீங்க அப்படின்னா நினைவாற்றல் பெருக வல்லாரை மூலிகை சாப்பிட்டு வரலாம். இந்த மெமரி பவர்னாவே வல்லாரை தான் அப்படின்னு சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியுங்க. ஆனா இந்த வல்லாரை உண்மையாவே அதுக்கு மட்டும்தானா? அதுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. அதை தான் உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு யுற்ற சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குங்க. அதை கூட சரி பண்ணுங்க இந்த வல்லாரை. இந்த வல்லாரை இலை வந்து கட்டி, வீக்கம், புரையோடிய புண்கள் இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம அரைச்சி பூசலாம். அது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு சில நேரங்கள்ல வயிறு பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது சீரகமும் சர்க்கரையும் சேர்த்து கூட கொடுக்கலாங்க. இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அளவு. இந்த ஞாபக சக்திக்கு பாத்தீங்க அப்படின்னா நூத்தி முப்பதுல இருந்து முந்நூறு மில்லிகிராம் வரைக்கும் பால்ல அந்த வல்லாரை பொடியை கலந்து கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஞாபக சக்தி உண்டாகும், மூளைக்கு பலம் கிடைக்குங்க. வல்லாரை கற்பமுன வல்லாரை யார் நிகர்வார், கல்லாரை போல கலங்காமல் வல்லாரை சாறு மிளமணமும் சாப்பத்திரியும் உண்ண பேருமடி வல்லை பிணி தேரன் வெண்பா சொல்லியிருக்காருங்க. இந்த வல்லாரை இலைய கற்பமா, அதாவது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். இது கூட வந்து இந்த சாறு கூட உப்பும் ஜாதி பத்திரியும் சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், பான்கிரியாஸ், ஸ்பிளீன் போன்ற வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய உள் உறுப்புகள் வந்து ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டுமே இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த வல்லாரை கூட வந்து பூண்டு, வசம்பு, கடுக்காய், ஆடாத்தொடை, திப்பிலி, தேன் இவை எல்லாத்தையும் சேர்த்து குடிநீர் செஞ்சு நம்ம தினசரி இருவேளை எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அடிக்கடி வந்து தொண்டையில வந்து கோழை கட்டக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து குணமாகுங்க. இந்த மாதிரி வல்லாரை அப்படின்னாவே ஞாபக சக்தி மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய வீக்கம், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய யுட்ரஸ் டிஸார்டர் இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல மருத்துவ செயல் இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற நீங்க மருத்துவரை அணுகி அதற்கான மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பக்க விளைவுகள் இல்லாம ஆரோக்கியமா குணமடையும். நன்றி மக்களே.